மூத்த குடிமக்களின் நலனுக்கான பிரதம மந்திரி வய வந்தனா திட்டத்தில் இப்போது முதியோர்களின் சேமிப்பு தொகைக்கான ஆண்டு வட்டி 7.75 சதவிகிதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி வய வந்தனா திட்டம் என்பது மூத்த குடிமக்களுக்கு வயது முதிர்வு கால வருமானத்திற்கு உறுதி செய்யும் நலத்திட்டமாகும். பிரதமர் வய வந்தனா திட்டத்தை 2020 மார்ச் மாதம் 31க்கு பின்னரும் மேலும் 3 ஆண்டு காலத்திற்கு, அதாவது 2023 மார்ச் 31 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், முதலில் 2020-21 ஆண்டிற்கு 7.40% உறுதி அளிக்கப்பட்ட வருவாய்க்கு அனுமதி அளிக்கிறது. பிறகு ஒவ்வொரு ஆண்டும் மறு நிர்ணயம் செய்யப்படுகிறது. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் தற்போதைய மாற்றி அமைக்கப்பட்ட விகிதப்படி நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் 1 முதல் உறுதியளிக்கப்பட்ட வட்டி விகிதம் புதிய திட்ட மதிப்பீட்டிற்கு இணங்க 7.75% உச்ச வரம்பிற்கு மிகாமல் இருக்கும். LICயால் உருவாக்கப்பட்ட சந்தை மதிப்பு வருவாய்க்கும் திட்டத்தின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விகித வருவாய்க்கும் இடையிலான சராசரி தொகையை பொறுத்து வருவாய் விகித அனுமதி அளிக்கப்படுகின்றது. புதிய பாலிசிகளுக்கு திட்டத்தின் முதலாண்டுக்கான நிதியில் ஆண்டிற்கு 0.5% மேலாண்மை செலவிற்கு வரம்பாக நிர்ணயம் செய்யப்படுகின்றது. அதன் பிறகு இரண்டாம் ஆண்டு முதல் அடுத்த 9 ஆண்டுகளுக்கு ஆண்டிற்கு 0.3% இருக்கும். ஆண்டிற்கு ரூபாய் 12,000 ஓய்வூதியம் பெறுவதற்கான குறைந்தபட்ச முதலீடு ரூபாய் 15,06,658 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மாதம் குறைந்தபட்சம் ரூபாய் 1000 ஓய்வூதியம் பெறுவதற்கான முதலீடு 1,62,162 ரூபாயாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.